Hi beginners, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் செய்ய போகிறோம். வாங்க அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தலாம். இது கெளுத்தி மீன் குழம்புக்கு, இது பாறை மீன் வறுவலுக்கு. இப்போ தக்காளி, இது வந்து ஜீரக மிளகு, வெந்தயம், தனியா, வரமிளகாய், இது வெங்காயம், இஞ்சி பூண்டு, எண்ணெய், தேங்காய், உப்பு, சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, மீன் குழம்பு மசாலா, இது வந்து மல்லித்தூள். இது வந்து வறுக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு விழுதோட வரமிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து வறுக்கிறதுக்கு எண்ணெய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வானலை வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதில் வரமிளகா, தனியா, ஜீரக மிளகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு மொதல் வறுத்து எடுத்துக்கலாம். மசாலாவுக்கு இதெல்லாம் போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். வந்து கருவேப்பிலை போடுறேன், போட்டு வறுத்தெடுங்க. பாருங்க, கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் ஈவனாக வறுபடும். ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சூடானா போதும். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, எண்ணெய் ஊற்றி நல்லா இதை வணக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கணும், இல்லைன்னா குழம்புல வந்து அந்த பச்சை வாசம் அடிக்கும். பாருங்க, இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வணக்கி விடுங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் வணங்குறதுக்கோசரம். இப்போ தேங்காய் போடுறேன். தேங்காய் இதுலேயே போட்டு கிளறி விட்டுருங்க, ஒட்டுக்கா அரைச்சிக்கலாம் மசாலா. இப்போ தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நான் அரிஞ்சு போடுறேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தூளும் மீன் குழம்பு மசாலா தூளும் போடுறேன். நான் வந்து வரமிளகாய் போ போட்டு நம்ம வறுத்ததுனால மிளகாத்தூள் போடல, இதே போதும். அதிகமாக எதுவும் மசாலா சேர்க்காதீங்க, டேஸ்ட் இருக்காது. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பிளேட்டில். அது ஆறட்டும். அதுக்குள்ளே இதை அரைச்சி முடிச்சுக்கலாம். அப்புறமா இதை போட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா வந்து தேங்காய் வந்து அரைப்படாது, அதனால் மொதல் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா ரெடி. இப்போ அடுப்பை பற்ற வச்சு வானலை வச்சு குழம்ப தாளிச்சிக்கலாம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுறேன். வெந்தயம் கொஞ்சமாக போடுங்க, ஆல்ரெடி போட்டிருக்கோம். கருவேப்பிலை போடுறேன். அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போடுறேன் வெங்காயம் வணங்கிறதுக்கோசரம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. வணங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுறேன், கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். கலருக்கோசரம் தான் நான் இதை ஆட் பண்ணுறேன். மிளகாத்தூள் எண்ணெயில் போட்டோம்னா கொஞ்சம் கலர் வரும் குழம்புக்கு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் அந்த எண்ணெயிலேயே வந்து இந்த மசாலா வந்து வணங்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெயில் வணங்கணும். அதனால் நான் தண்ணி ஊற்றலை. மூடி போட்டு சிம்லேயே அதை வேக விடணும். இப்போ புளி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். பாருங்கள், மசாலா வணங்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலாவை வேக வைக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சு நல்லா வேகட்டும். பாருங்கள், மசாலா கொதிச்சிடுச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். அடியில் கொஞ்சம் வடிகட்டி ஊற்றுறேன். இப்போ தண்ணி வந்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றிடாதீங்க. நான் உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு போடுறேன், நீங்களும் போட்டுக்கோங்க வேணுங்கிற அளவுக்கு. இப்போ கொத்தமல்லி போடுறேன் கொஞ்சம். போட்டு கிளறி விட்டுட்டு மூடி வைங்க. அதுக்குள்ளே நம்ம வறுவலுக்கு நம்ம மசாலா வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு மீன்லேயுமே இப்படி வந்து தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க, அப்போ தான் எல்லாத்துலேயும் ஈவனாக இறங்கும்.
மசாலா வந்து சரியாக அதில் இல்லைன்னா டேஸ்ட் இருக்காது, சீக்கிரம் எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடும். இது போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாவது நல்லா ஊறணும். ஊற விட்டால் தான் நல்லா அது எண்ணெயில் பிரியாமல் வரும். எல்லா மீன்லேயுமே கரெக்டாக போடுங்க. பாருங்கள், நல்லா அப்படியே மசாலா காரசாரமாக இருக்குது. கலரை பார்த்தாவே போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒன்று ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். மெதுவாக போடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. மீன் குழம்பு எப்பவுமே வந்து பார்த்து மெதுவாக தான் வைக்கணும். ரொம்ப நேரம் ஆச்சு இந்த குழம்பு வைக்கிறதுக்கே. மசாலாலாம் வணங்கி குழம்பு நல்லா கொதிச்சு வரதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ கிளறி விட்டுட்டோம். இப்போ கொத்தமல்லி தழை போடலாம். கருவேப்பிலையும் சேர்த்து போடுங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். உப்பு போடுறேன். இப்போ வந்து புளி ஊற்றணும், மசாலா போட்டோம், இப்போ மீன் போட்டோம், எல்லாத்துக்குமே ஈவனாக உப்பு வேணும். அதனால தான் இப்போ நான் கடைசியாக போட்டேன். இப்போ மூடி வச்சு வேக விடலாம். பாருங்கள், கிளறி விடக்கூடாது. கேப்பில் கேப்பில் வந்து கரண்டியை விட்டு தான் இப்படி இது பண்ணணும். கிளறி விட்டிங்கன்னா உடஞ்சிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் விடலாம். இப்போ அதுங்காட்டியும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போடுங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் கையில் படாமல் இருக்கும். மசாலாவில் கையை தொடும்போது ரொம்ப எரியும். அதனால் வந்து கரண்டியில் எடுத்து போடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி கோணூசி வச்சு குத்தி விடுங்க. வெந்துருச்சு. தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். அந்த கருவேப்பிலையும் எடுத்து போடுங்க. அதுலேயே மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இப்போ குழம்பு பாருங்க, அப்படியே கலரே எப்படி செகப்பா. பார்த்து மெதுவாக எடுத்து ஊற்றணும் குழம்பு. பாருங்க, உடஞ்சி வருது. குழம்பு ஊற்றியாச்சு, சாப்பாடு ரெடி. இப்போ வறுவலையும் வச்சாச்சு. மீன் குழம்பு மசாலாவும் நல்லா வெந்திருக்கு. வாங்க சாப்பிட்லாம்.